சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணங்களை குறித்து தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். கர்த்தர் நம்மளை எப்படி எப்படிலாம் நம்மளை நடத்துகிறார், நம்ம போகிற பாதைகளில் கர்த்தருடைய கரம் எப்படி நம்மளை தாங்குகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த உபவாச நாட்களில் கர்த்தர் எவ்வளவு நம்ம மேலே அன்பு வைத்திருக்கிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்று ஆதியாகமம் 12வது அதிகாரம் 10வது வசனம். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று, தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இதுதான் நான் உனக்கு கொடுக்க போகிற தேசம்னு சொந்த தேசத்திலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு கொண்டு வந்து தேவன் தனக்கு சித்தமானதை ஆபிரகாமுக்கு செய்ய வைத்தார். அவங்களும் ஆபிரகாமும் கரெக்டாக அவர் நடத்துகிற பாதையிலேயே நடந்து வந்து கானான் தேசத்துக்கும் வந்து ரீச் ஆயிட்டார். வந்து ரீச் ஆகி அங்கே பலிபீடெல்லாம் கெட்டி பலியெல்லாம் கொடுத்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தில் பஞ்சம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் எகிப்துக்கு போகிறார். எகிப்து வந்து தேவன் வந்து ஆபிரகாமுக்கு கொடுப்பேன்னு சொன்ன தேசம் இல்லை. ஆனால் ஆபிரகாம் என்ன செய்கிறாரு, இந்த பஞ்சத்தில் நம்மளால் இங்கே பிழைக்க முடியாதுன்ட்டு அவர் எகிப்துக்கு போகிறார். அப்போது அந்த எகிப்துக்கு போகும்போது நமக்கு தெரியும், அங்கே அந்த ராஜா வந்து தன் மனைவியின் அழகில் தன்னை கொன்றக்கூடாதுன்னு நீ என் சகோதரன்னு சொல்லுன்னு சொல்வார். சாராளை வந்து அந்த ராஜா கடத்திட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ தேவனால் நடத்தப்படுகிற ஒரு மனுஷன், விசுவாசத்தின் தந்தைன்னு பேர் போன ஒருவர் தன்னுடைய பாதையிலிருந்து, கர்த்தர் தனக்கு நியமித்த பாதையிலிருந்து விலகுகிறார். எப்படி வந்து இதற்கு முன்பாக தேவ ஜனங்கள் தேவ பாதையிலிருந்து விலகுனாங்களோ அதே போல தன் தேவை நிமித்தமாக ஆபிரகாம் என்ன செய்கிறாரு, இந்த பாதையிலிருந்து விலகுகிறார். அப்போ நம்ம எப்போதுமே என்ன நினைப்போம், கர்த்தர் வந்து நம்மளை அழைச்சிருக்கிறாரு, நம்ம ஆதி அன்பை இழந்துட்டோம், நம்ம கர்த்தரை முந்தி மாதிரி நம்ம தொழுது கொள்கிறது இல்லைன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வந்து நம்ம என்ன செய்கிறோம், இனி என்னுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண மாட்டார், நான் ஒழுங்காக ஜெபிக்காதனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, நான் ஒழுங்காக கர்த்தரை முந்தி மாதிரி வந்து நேசிக்காதனால தான் எனக்கு இப்படி பிரச்சனை வந்துருச்சுன்னு சில வேளைகளில் நம்ம ரொம்ப குற்ற உணர்ச்சியிலும் நொந்து கொள்கிறோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பார்வோன் வந்து சாராளை தன் அரண்மனைக்கு கொண்டு போனதுக்கப்புறம் தேவன் வந்து இரவுல ராஜாவுக்கு எச்சரிப்பை கொடுக்கறத பார்க்கிறோம். அப்போ 20வது வசனம், பார்வோன் அவனை குறித்தும் தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான், அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். அப்போ வழி விலகி போன ஆபிரகாமை நீ எப்படி என் வழியிலிருந்து நீ விலகலாம் அப்படின்ட்டு தேவன் அவனை தண்டிக்கலை. அந்த வழி விலகி போன பாதையில ஆபிரகாமுக்கு பிரச்சனை வந்தது. சாராளை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. சாராளை ராஜா அரண்மனைக்கு கொண்டு போயாச்சு. அவளை தனக்கு மனைவியாகி கொள்ளணும்னு பார்வோன் நினைக்கும் போது தேவன் பார்வோனுக்கு எச்சரிப்பை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம வழி விலகி போகும்போது அந்த வழி விலகல்னால நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும் தான், அதுவே நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட். ஆனால் தேவன் தாம் தெரிந்து கொண்டவர்களை நேசிக்கிறதுனால அந்த பாதையில இருந்து அவர்களை திரும்பவும் தன் பாதைக்கு தேவன் அழைக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொருவருமே சொல்ல முடியும், நான் எப்போ தேவனை ஏற்றுக்கொண்டேனோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அவர் சொல்படியே தான் நடக்கிறேன், அவர் என்ன நியமித்திருக்கிறாரோ அப்படியே தான் செய்கிறேன்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இடத்துல வழி விலகி இருப்போம், ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்போம், ஏதோ தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாமல் பண்ணியிருப்போம். ஆனால் தேவன் என்ன செய்கிறார்? தான் நேசித்து தெரிந்து கொண்டவர்களை தேவன் எந்த பாதையிலும் கைவிடாதபடி நடத்துகிறத இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்து கொள்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமோட பேசவே இல்லை. அவன் வழி விலகும் போது நீ ஏன் வழி விலகன்னு கேட்கல, ஏன் உன் மனைவியை உன் தங்கச்சின்னு சொல்லாதேன்னு சொல்லலை. சாராளை கடத்தி கொண்டு போகும்போது சாராளை வந்து இந்த ஜனங்கள் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபிரகாம், நீ சாராளை தொடக்கூடாதுன்னு அந்த ராஜ அரண்மனையில் இருக்கிற யாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தலை. ஆனால் இனி இதற்கு மேலே வந்து காலம் தாமதம் பண்ண முடியாது. ஏன்னா சாராள் வந்து ஆபிரகாமின் மனைவி, சாராள் மூலமாக ஒரு பெரிய திட்டம் நிறைவேறணும், அதற்கு தடை வரும் அப்படின்னு தெரியும் போது கர்த்தரே என்ன செய்கிறார், அந்த இடத்துல தலையிட்டு ஆபிரகாம் செய்த தவறை கர்த்தர் திருத்துகிறார். திருத்தி அந்த எகிப்து தேச ஜனங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி ஆபிரகாமையும் சாராயும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிடும்படி ராஜாவை கட்டளை கொடுக்கறத பார்க்கிறோம். அப்போ நம்ம லைஃப்பில் வழி விலகுறதுனால வர்ற ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த ப்ராப்ளம் நம்மளை அழிச்சு போடாத அளவுக்கு தேவன் காப்பாற்றுவார். நம்ம எப்போ வழி விலகுனாலும் கர்த்தர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் அந்த வழி விலகல்லையும் என்னை கைவிட மாட்டார் அப்படிங்கிறத நம்ம விசுவசிக்கணும். அப்படி நம்ம கர்த்தர்கிட்ட நிற்கும் போது ஆபிரகாமை காத்த தேவன் நம்மளையும் காப்பார். அவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால தான் வழி விலகுனாலும் போனா போன்னு நம்மளை விட்டு விடாதபடி அந்த இடத்துல கூட நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். இந்த பிரயாணத்தை வந்து வாசிக்கும்போது உங்களை எத்தனை பேருக்கு உங்களே நீங்கள் ரிலேட் பண்ணிக்க முடியுது? ஏன்னா நான் ரொம்ப ரிலேட் பண்ணிக்கிறேன். எத்தனை தடவை கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வழி விலகி போகிற போதும் கர்த்தர் எவ்வளவு அன்பின் கயிறுகளால் திரும்ப அவர்கிட்ட கூட்டி சேர்க்கிறதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ தேவன் ஒருவேளை உங்களுக்குள்ள இனி அவ்வளோதான், இனி தேவன் என்னை எப்படி நேசிக்க முடியும், ஒரு தடவை ரத்தத்தால் கழுவப்பட்டு இப்படி பாவம் செஞ்சுட்டேனே, அது உண்மைதான். அதாவது தெரிந்து துணிகரமாக ஒருத்தர் பாவம் செய்வாரானால் அதிலிருந்து திரும்பவும் அவரை உயிர்ப்பிப்பது கூடாத காரியம், கடினமான காரியம். ஆனால் தவறுதலா, கால் தவறி இல்லை வழி மாறி போகின ஆட்டுக்குட்டியை கர்த்தர் நிச்சயம் தேடி தன் சமூகத்துக்கு அழைத்து கொள்வார். God bless you.